ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கைம்மான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
கோயிலின் இக்கால அமைப்பு. இரண்டாம் திருச்சுற்று இராசமகேந்திரன் திருவீதி. எல்லா சுற்றுகளும் தெற்கிலிருந்து தொடங்கி தெற்கில் முடிவனவாகும். ஏனெனில் பெருமாள் தென்திசை நோக்கி திருமுக மண்டலம் வைத்து சேவை சாதிக்கிறார். காவிரியின் வெள்ளப்பெருக்கின் காரணமாக ராசமகேந்திரன் இச்சுற்றை உயரமாக கட்டினார் என்று கோயிலொழுகு கூறுகிறது. இத்திருவீதியின் தெற்கிலும் மேற்கிலும் சுவரை ஒட்டி மேடைகள் கட்டி சரக்கு அறைகளாக ஆக்கப்பட்டுள்ளன. முதலில் இருப்பது தெற்கு கல்லறை. இதில் பெருமாள் தாயாரது திருவாபரணங்களை வைத்து பாதுகாப்பர். அடுத்து கோயில் கருவூலம். இங்கு பெருமாளது விலை உயர்ந்த ஆடைகளை வைத்துள்ளனர். அடுத்து எடுபிடி பொருள்கள் இருக்குமிடம். தொடர்ந்து தோளுக்கினியான் அறை மற்றும் கோயிலுக்கு வரும் காணிக்கை பொருள்கள் வைக்கும் இடம், சந்தனம் அரைக்கும் இடம், பெருமாளின் பரியட்டங்கள் உலர்த்தும் இடம் போன்றவைகள் உள்ளன. நாள்தோறும் விழாக்களில் பயன்படுத்த வேண்டிய பொருள்கள் மூலஸ்தானத்தின் அருகேயே இருக்கும். திருவந்திக்காப்பு மண்டபம். இத்திருச்சுற்றின் நடையில் பெருமாள் உலா வரும் பகுதியில் தென்மேற்கில் ஒன்றும் வடமேற்கில் ஒன்றுமாக இரண்டு நான்கு கால் மண்டபங்கள் கருஞ்சலவைக்கல் கொண்டு கட்டப்பட்டுள்ளன. இவைகளை திருவந்திக்காப்பு மண்டபம் என்பர். விழாக்காலங்களில் பெருமாள் இந்நான்கு கால் மண்டபத்தில் நின்று திருவந்திக்காப்பு கோஷ்டி முதலியன கண்டருள்வார். விஜயரங்க சொக்கநாதர். மேற்கு புற மேடையில் ஒரு கண்ணாடி பெட்டிக்குள் விஜயரங்க சொக்கநாதர், அவருடைய மனைவி, மகன், மருமகள் ஆகியோரின் உருவங்கள் உள்ளன. அவை தந்தத்தால் இயல்பான அளவில் செய்யப்பட்டு வண்ணம் தீட்டப்பட்டுள்ளன.
கற்பூர படியேற்றம் என்னும் சிறப்பு நிகழ்ச்சி கார்த்திகை திங்கள் ஏகாதசி திருநாளை ஒட்டி இக்கோயிலில் நடைபெறும். அந்நிகழ்ச்சியை காண நாயக்க மன்னரும் அவர் தம் குடும்பத்தாரும் சிறிது காலதாமதமாக வந்தனர். அதனால் அந்நிகழ்ச்சியை அவர்கள் காண முடியாமல் போயிற்று. அந்நிகழ்ச்சியை காண வேண்டும் என்று அவர்கள் விரும்பினர். ஆனால் கோயிலார் மீண்டும் அடுத்த ஆண்டு இதே நாளில்தான் இக்கற்பூர படியேற்றம் நடைபெறும் என்று கூறிவிட்டனர். அதனால் மன்னர் குடும்பத்தினர் ஓராண்டு அங்கேயே தங்கியிருந்து எல்லா விழாக்களையும் கண்டு மகிழ்ந்து கைசிக ஏகாதசி அன்று கற்பூர படியேற்றத்தையும் கண்டு மகிழ்ந்தனர். பெருமாளுடைய அன்பிற்கு பாத்திரமான அம்மன்னர் குடும்பத்தினர் இவ்விடத்தில் சிலை வடிவாக காட்சி தருகின்றனர். இதனின்று இக்கோயிலில் உரிய நேரத்தில் விழாக்கள் நிகழ்ச்சிகள் நடைபெறும் என்றும் மன்னனே ஆயினும் முறை மாறாது என்றும் அறிகின்றோம். யாகசாலை. வடமேற்கு மூலையில் யாகசாலை உள்ளது. பெருவிழா நாள்களில் முதல் நாள் பெருமாளுக்கு இங்கு திருமஞ்சனம் நடைபெறும். பிரம்மோற்சவ திருநாளிலும் மற்ற திருநாள்களிலும் யாக காப்பாளர் எனப்படும் திருவரங்க மாளிகையார் இங்கு வீற்றிருந்து விழா முடியும் நாள் வரை எழுந்தருளுவார். திருமுலை விழாக்களான பிரம்மோற்சவம், தெப்பத் திருநாள், திருப்பவித்திரம் திருநாள்களில் மண் எடுத்து இங்குதான் அங்குரார்ப்பணம், திருமுலை யாகம் முதலியன நடைபெறும். தொண்டைமான் குரடு. இதன் எதிர்ப்புறத்தில் தொண்டைமான் மன்னனால் கட்டப்பட்ட தொண்டைமான் குரடு என்னும் இடத்தை காணலாம். ஆயின் கோயிலொழுகு இவ்விடத்தை முதலாம் சுந்தரபாண்டியன் அமைத்ததாக கூறும். ஜேஷ்டாபிஷேக திருநாளன்று பெருமாளது உள்ளங்கி மற்றும் வகைகள் இவ்விடத்தில் அதிகாரிகள் அறங்காவலர்கள் முன் கோயில் தட்டாரால் எடை போடப்படும். பழுதானவைகள் செப்பனிடப்படும். ஸ்ரீ மணவாள மாமுனிகள் ஸ்ரீபாஷ்யத்தின் பொருளை விரித்தல். யாகசாலையின் எதிர்ப்புறச் சுவரின் மேற்புறத்தில் ஸ்ரீ மணவாள மாமுனிகள் வடக்கு முகமாக ஆசிரிய கோலத்தில் எழுந்தருளியிருந்து கோயிலண்ணன் எறும்பியப்பா ஆகியோருக்கு ஸ்ரீபாஷ்யத்தின் விரிவுரையை நிகழ்த்தினார் என்பது வரலாறு. நாளை தொடரும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसुनाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे ग्रीष्मऋतौ मिथुनमासे चतुर्दश्याम् अस्यां शुभतिथौ सौम्यवासरयुक्तायां मूलानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.